T N P S C படிக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்ம லெவன்த்து ஸ்டாண்டர்டுடைய சொல்லும் பொருளும் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து, நைன்த்து, இது நைன்த்து, டென்த்து வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா சொல்லும் பொருள் வந்து போட்டிருக்கோம். ஸோ இந்த சொல்லும் பொருளும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அழகு டூவில் சொல்லகராதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உரிய பொருளை எழுதுக அப்படின்ற தலைப்புக்கு கீழே வந்துட்டு வரும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம லெவன்த்து டுவெல்த்து இதை வந்து ஒரே வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ வந்து part one, part two, part த்ரீயாக நான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா மொத்தமாக போட்டோம் அப்படின்னாக்கா ஒரு ரொம்ப டைம் எடுக்கும், உங்களுக்கு போர் அடிக்கும் அப்படின்றதுனால. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்துட்டு கொஞ்சம் போரிங் இல்லாமல் இருக்கும். சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இது வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்டில் உள்ளது. பால்னா வகை, இயல்பு அப்படின்னா பண்பு, மாடம் அப்படின்னா மாளிகை, அமை அப்படின்னா மூங்கில், கலை அப்படின்னாலும் மூங்கில் தான், அமை அப்படின்னாலும் மூங்கில் தான். ஸோ இதுக்கு முன்னாடி நடத்துனதில் வந்து சொல்லியிருப்பேன். வட ஆரிநாடு அப்படின்னா திருமலை நாடு, தென் ஆரிநாடு அப்படின்னா குற்றாலம், குற்றாலம். அரளி அப்படின்னா மொய்க்கின்ற வண்டு, அரளி அப்படின்னா மொய்க்கின்ற, ஆரளி, ஆரளி அப்படின்னா மொய்க்கின்ற வண்டு. இந்துளம் அப்படின்னா இந்தளம் என்னும் ஒரு வகை இசை, அது வந்து ஒரு ஒரு வகையான இசையை தான் வந்து இந்தளம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இந்துளம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இடங்கனி, இடங்கனி அப்படின்னா சங்கிலி, இடங்கனி அப்படின்னா சங்கிலி. உளம் அப்படின்னா உள்ளான் என்னும் பறவை. சலசவாவி அப்படின்னா தாமரை தடாகம், சலசவாவி அப்படின்னா தாமரை தடாகம். தரளம் அப்படின்னா முத்து. முகில் தொகை அப்படின்னா மேகக்கூட்டம். மஞ்ஞை அப்படின்னா மயில், மஞ்ஞை அப்படின்னா மயில். கொண்டல்னா கார்கால மேகம். மண்டலம் அப்படின்னா உலகம், மண்டலம் அப்படின்னா உலகம். வாவி தரங்கம் அப்படின்னா குளத்தில் எழுந்த எழுந்த அலை, வாவி தரங்கம் அப்படின்னா குளத்தில் எழுந்த அலை. அலி அலி உலாம் அப்படின்னா வண்டு மொய்க்கின்ற, வண்டு மொய்க்கின்ற. காயா கொன்றை நெய்தல் முல்லை தாவம் பிடவம். ஸோ இது என்ன அப்படின்னா இதெல்லாம் வந்து ஐந்து வகை மலர்கள். ஸோ இது எல்லாமே ஐந்து வகை மலர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? போது அப்படின்னா மொட்டு, அலர்ந்து அப்படின்னா மலர்ந்த, அலர்ந்து அப்படின்னா மலர்ந்த. கவின் அப்படின்னா அழகு, கவின் அப்படின்னு கவினி அப்படின்னா அழகு. ஜகம்னா உலகம், ஜகம்னா உலகம். புயம் அப்படின்னா தோல், புயம் அப்படின்னா தோல். வரைனா மலை, வரைனா மலை. வண்ணம்னா அழகு, வண்ணம்னா அழகு. கழுகா கழுகாசலம்னா கழுகுமலை. வஸ்தம்பம் அப்படின்னா ஸ்த வசஸ்தம்பம் அப்படின்னா வஜஸ்தம்பம்னா கொடிமரம், வஜஸ்தம்பம்னா கொடிமரம். சலராசி அப்படின்னா கடலில் வாழும் மீன் முதலான உயிரிகள், சலராசினா கடலில் வாழும் மீன் முதலான உயிரிகள். விலாசம்னா அழகு. நூபுரம் அப்படின்னா சிலம்பு. மாசுனம் அப்படின்னா பாம்பு. இஞ்சினா மதில், இஞ்சினா மதில். உம்பர் அப்படின்னா தேவர், உம்பர்னா தேவர். புயல்னா மேகம், புயல்னா மேகம். கரங்கும்னா சுழலும், கரங்கும்னா சுழலும். சிதவல்னா தலைப்பாகை. தண்டு அப்படின்னா ஊன்றுகோல். தமியர் அப்படின்னா தனித்தவர். முனிதல் அப்படின்னா வெறுத்தல். துஞ்சல் அப்படின்னா சோம்பல். அயர்வு அப்படின்னா சோர்வு. மாட்சினா பெருமை. நோன்புனா வலிமை, மாட்சினா பெருமை, நோன் நோன்புனா வலிமை. தாழ்னா முயற்சி.
தாழ்னா முயற்சி. மால்கி அப்படின்னா தொட்டால் சுருங்கும் ஒரு வகை தாவரம். சரிங்களா? ஸோ தொட்டால் சுருங்கி என்னும் ஒரு வகை தாவரம், அதுதான் வந்து மால்கின்னு சொல்லுவாங்க. மாழ்குதல் அப்படின்னா மயங்குதல். சேதனை அப்படின்னா அறிவு. அரும்புதல் அப்படின்னா பருத்தல். இயைபு இல் அப்படின்னா பொருத்தமற்றது. ஆக்கம்னா உயிர் உடைத்து, ஆக்கம்னா உயிருடைத்து உயிர் உடைத்து. கற்றிலைன்னா அறியவில்லை. பெருந்தவத்தாய், பெருந்தவத்தாய் அப்படின்னா பெரிய தவமுடையவர். பெருந்தவத்தாய் அப்படின்னா பெரிய தவமுடையவர். வாய்த்துறை அப்படின்னா பொருத்தமான உரை. வாமன் அப்படின்னா அருகன், வாமன் அப்படின்னா அருகன். தேறு அப்படின்னா தெளிவாக. செலவு அப்படின்னா வலி. பறிப்புனா இயக்கம். துப்பு அப்படின்னா வலிமை. கூம்பு அப்படின்னா பாய்மரம். புகார் அப்படின்னா ஆற்றுமுகம். தகார் அப்படின்னா தகுதி இல்லாதவர். பல்தாரத்த, பல்தாரத்த அப்படின்னா பல வகைப்பட்ட பல வகைப்பட்ட மண்டபம், பல வகைப்பட்ட மண்டபம். பிரசம் அப்படின்னா தேன். புடைத்தல் அப்படின்னா கோல் கொண்டு ஓச்சுதல், கோல் கொண்டு ஓச்சுதல். கொழுநன் குடி அப்படின்னா கணவன் வீடு. வரன் அப்படின்னா பெருமை, வறுமை. வரன் அப்படின்னா வறுமை. கொடுஞ்சோறு அப்படின்னா பெருஞ்செல்வம், கொடுஞ்சோறு அப்படின்னா பெருஞ்செல்வம். உள்ளாள் அப்படின்னா நினை நினையாள். மதுகை அப்படின்னா பெருமிதம். இகக்கம்னா நீக்கும். இழுக்கு அப்படின்னா குற்றம். வினாயவை அப்படின்னா கேட்டவை, வினாயவை அப்படின்னா கேட்டவை. வரைனா மலை. கம்பலை அப்படின்னா பேரொளி, கம்பலை அப்படின்னா பேரொளி. புடவினா உலகம். பெறுதல் அப்படின்னா எய்துதல். வானரம்னா யானை. பூரணம் அப்படின்னா நிறைவு. நல்கல் அப்படின்னா அழித்தல். வதுவைனா திருமணம். கோன்னா அரசன். மறுவிழா அப்படின்னா குற்றம் இல்லாத, குற்றம் இல்லாத. துண்ண அப்படின்னா நெருங் நெருங்கிய. பொறிகள் அப்படின்னா ஐம்புலங்கள். தெண்டிரை அப்படின்னா தெல்லிய நீரலை, தெண்டிரை அப்படின்னா தெல்லிய நீரலை. இப்போ விண்டு அப்படின்னா திறந்து, விண்டோவை திறந்து வைங்க அப்படின்ற மாதிரி அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. விண்டு அப்படின்னா திறந்து. மண்டிய அப்படின்னா நிறைந்த. காய்ந்தனா சிறந்த. தீன்னா மார்க்கம். கொன்மு அப்படின்னா மேகம். சமம்னா போர். விசும்புனா வானம். ஆறாவாரம்னா அரவம். ஆயம்னா சுற்றம், ஆயம்னா சுற்றம். தழலை அப்படின்னு தழலை தட்டை. ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பறவைகளை ஓட்டும் கருவி. ஸோ இந்த அந்த காலத்துலலாம் வயலில் வந்து வந்து குருவிகள்லாம் வந்து சாப்பிடும்போது அந்த வந்து ஏதாவது வச்சு தட்டி ஓ பறவைகளை வந்து சத்தம் சத்தம் எழுப்பி வந்து ஓட வைப்பாங்க. அதுக்கு பேர் தழலை தட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? கொத்துனா பூமலை. குழல் அப்படின்னா கூந்தல். நங்கூல்னா மண்புழு. கோலத்து நாட்டார் அப்படின்னா கலிங்க நாட்டார். வரிசைனா சன்மானம், சீர்வரிசை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, அதான் அந்த வரிசைனா சன்மானம். இப்போ காயில். வெகுண்டால், வெகுண்டால். அந்தம்னா முடிவு. அயன்னா பிரம்மன். மால்னா விஷ்ணு, திருமால் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. திருமால்னா விஷ்ணு, அப்போ மால்னா விஷ்ணு. அலாலம் அப்படின்னா நஞ்சு. ஓதுகனா சொல்க. முழக்கம் அப்படின்னா ஓங்கி ஒலித்தல், முழக்கம்னா ஓங்கி ஒலித்தல். கனிகள்னா உலோகங்கள். மணின்னா மாணிக்கம்.
படிகம்னா பளபளப்பான கல். படிகம்னா பளபளப்பான கல். மீட்சினா விடுதலை. நவைனா குற்றம். படினா உலகம். பதினா நாடு. பிழைப்பு அப்படின்னா வாழ்தல். நிரையம் அப்படின்னா நகரம். நிரையம் அப்படின்னா நகரம். ஒரிய அப்படின்னா நோய் தீ நோய் நீங்கிய. ஒரிய நோய் நீங்கிய. இப்போ புறையோர் அப்படின்னா சான்றோர். யானர் அப்படின்னா புது வருவாய். யானர்னா புது வருவாய். மருண்டனன் அப்படின்னா வியப்படைந்தேன். மண்ணுயிர் நிலை பெற்றுள்ள உயிர் தொகுதி. மண்ணுயிர்னா நிலை பெற்றுள்ள உயிர் தொகுதி. தண்டானா ஓயாத. கடுந்துப்புனா மிகு வலிமை. ஏமம் அப்படின்னா பாதுகாப்பு. ஓடி ஒடியா அப்படின்னா குறையா. நயந்து அப்படின்னா விரும்பிய. தரங்கம்னா கடல். கவனம்னா வேகம். தூத்தகரம் தூரகதம் அப்படின்னா குதிரை. தூரகதம் அப்படின்னா குதிரை. வென்றினா வெற்றி. விசயன்னா அர்ஜுனன். விசயன் அப்படின்னா அர்ஜுனன். நான்மறை அப்படின்னா நான்கு வேதங்கள். நான்மறை அப்படின்னா நான்கு வேதங்கள். ஓவு இல்லாதுன்னா ஒன்றும் மிச்சமின்றி. ஓவு இல்லாதுன்னா ஒன்றும் மிச்சமின்றி. அயன்னா பிரம்மன். எலி எழிலியேறு அப்படின்னா பேரிடி. எழிலி ஏறு அப்படி எழிலி ஏறுனா பேரிடி. அங்கை அப்படின்னா உள்ளங்கை. அவுணன் அப்படின்னா அரக்கன். மாவலி வத் மாவலி வர்த்தி மாவலி வர்த்தி. மல்லல் அப்படின்னா வளமை. மல்லல் அப்படின்னா வளமை. தொடையல் அப்படின்னா மலை. தொடையல் அப்படின்னா மலை. சூரன் மாம மாமதலை அப்படின்னா கதிரவன் மகன். கதிரவன் மகனை தான் வந்து சூரன் மாமதலை அப்படிம்பாங்க. ஒற்பவம் அப்படின்னா பிறவி. கடிநகர்னா காவலுடைய நகரம். காண்டி அப்படின்னா காண்க. பூம்பாரம் பூவில் உள்ள மகரந்தம். ஆசு இலா அப்படின்னா குற்றமிலா. ஆசு இலா அப்படின்னா குற்றமிலா. தோட்டி அப்படின்னா துரட்டி. அயம்னா ஆடு குதிரை. அயம்னா ஆடு குதிரை. தூரகதம் அப்படின்னாலும் துரகதம் அப்படின்னாலும் குதிரை. புக்க விட்டு அப்படின்னா போக விட்டு. சீரிய துளி அப்படின்னா நுண்ணிய துளி. சிறுகால் அப்படின்னா வாய்க்கால். சிறுகால் அப்படின்னா வாய்க்கால். பரல் அப்படின்னா கல். முன்னீர் மடு அப்படின்னா கடலாகிய நீர்நிலை. கடலாகிய நீர்நிலை தான் வந்து முன்னீர் மடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அண்டயோனி அப்படின்னா ஞாயிறு. சாடுன்னா பாய். ஈட்டியதுன்னா சேகரித்தது. எழிலி அப்படின்னா மேகம். நாங்கூல் புழு அப்படின்னா மண்புழு. நாங்கூல் புழு அப்படின்னா மண்புழு. பாடுனா உழைப்பு. ஓவானா ஓயாத. ஓவானா ஓயாத. வேதித்து அப்படின்னா மாற்றி. ஸோ இதோட வந்து லெவன்த்து வந்து முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா டுவெல்த்தோட வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஸோ புதுப்பெயல் அப்படின்னா புதுமலை. ஆர்கலின்னா வெள்ளம். கொடுங்கோல் அப்படின்னா வளைந்த கோல். புலம்பு அப்படின்னா தனிமை. கண்ணினா தலையில் சூடும் மாலை. ஸோ கண்ணினா ரெண்டு ரெண்டாக வச்சு கட்டுவாங்க இல்லையா பூக்களை, அதுதான் வந்து கண்ணின்னு சொல்லுவாங்க. அது வந்து தலையில் சூடும் மாலை. கவுல் அப்படின்னா அப்படின்னா கன்னம். மானா விலங்கு. அமலம் அப்படின்னா ராமன். அமலன் அப்படின்னா ராமன். இளவல் அப்படின்னா தம்பி.
நளிர்கடல் அப்படின்னா குளிர்ந்த கடல். துன்புனா துன்பம். உன்னேல் அப்படின்னா எண்ணாதே. அனகன் அப்படின்னா ராமன். உவா அப்படின்னா அமாவாசை. உடுபதி அப்படின்னா சந்திரன். உவானா அமாவாசை, உடுபதினா சந்திரன். வாயிலோயே அப்படின்னா வாயில் காப்பானே. வாயிலோயே அப்படின்னா வாயில் காப்பானே. வள்ளியோர் அப்படின்னா வள்ளல்கள். வள்ளியோர் அப்படின்னா வள்ளல்கள். வயங்கு மொழி அப்படின்னா விளங்கும் சொற்கள். வயங்கும் மொழி வயங்கு மொழி அப்படின்னா விளங்கும் சொற்கள். வித்தி அப்படின்னா விதைத்து. வித்தி அப்படின்னா விதைத்து. உள்ளியது அப்படின்னா நினைத்தது. உரன் அப்படின்னா வலிமை. வருந்தலை அப்படின்னா வெறுமையான இடம். வருந்தலை அப்படின்னா வெறுமையான இடம். காவினம் அப்படின்னா கட்டிக்கொள்ளுதல். கலன் அப்படின்னா யாழ். கலப்பை அப்படின்னா கருவிகளை வைக்கும் பை. கலப்பை அப்படின்னா கருவிகளை வைக்கும் பை. மழுன்னா கோடாரி. மலிவிழா அப்படின்னா விழாக்கள் நிறைந்த. விழாக்கள் நிறைந்த. மடநல்லார் அப்படின்னா இளமை பொருந்திய பெண்கள். மடநல்லார்னா இளமை பொருந்திய பெண்கள். கலிவிழா அப்படின்னா எழுச்சி தரும் விழா. பலிவிழா அப்படின்னா திசைதோறும் பூசையிடும் உத்திர விழா. திசைதோறும் உத்திர திசைதோறும் பூசையிடும் உத்திர விழா. ஒளி விழா அப்படின்னா ஆறாவார விழா. வேட்டம்னா மீன் பிடித்தல். களினா உப்பங்களி. செரு அப்படின்னா வயல். கொள்ளைனா விலை. ஸோ இப்போ கொள்ளை விலை விற்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா? ஏதாவது பொருள் ரேட்டு ஜாஸ்தியாக இருந்தால் நல்லா கொள்ளையடிக்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லுவோமா? அந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. கொள்ளை அப்படின்னா விலை. என்றூல்னா சூரியனின் வெப்பம். விடர்னா மலை வெடிப்பு. கதல்னா விரைவு. உமணர் அப்படின்னா உப்பு வணிகர். எல் வளை அப்படின்னா ஒளிரும் வளையல். தெளிர்ப்ப அப்படின்னா ஒளிப்ப. விழிக்குறி அப்படின்னா குரல் கேட்ட. ஞமலி அப்படின்னா நாய். மதர்கயல் அப்படின்னா அழகிய மீன். புனவன் அப்படின்னா காணவன். அல்லல்னா சேறு. பகடுனா எருமை. புரிகுழல் அப்படின்னா சுரண்ட கூந்தல். சுருண்ட கூந்தல். கலைனா மூங்கில். கண் அப்படின்னா கணு. விரல் அப்படின்னா ஆடவர் கைப்பெருவிரல். உத்தர பலகை அப்படின்னா மேலிடும் பலகை. பூதர் அப்படின்னா ஐம்பூதங்கள். ஓவிய விதானம் அப்படின்னா ஓவியம் தீட்டப்பட்ட பந்தல். நித்திலம் அப்படின்னா முத்து. விருந்துனா புதுமை. மன்னிய அப்படின்னா கழுவிய. நாவலம் நாவலம் பொலம் அப்படின்னா சாம்பூநதம். சாம்பூநதம் என்னும் உயர்ந்த வகை பொன். சாம்பூநதம் என்னும் உயர்ந்த வகை பொன். தலைக்கோல் அப்படின்னா நாடக கணிகையர் பெறும் பட்டம். தலைக்கோல் அப்படின்னா நாடக கணிகையர் பெறும் பட்டம். ஓடைனா முகம்பாடம் முகம்படாம். அரசு உவா அப்படின்னா பட்டத்து யானை. பரசினர்னா வாழ்த்தினர். பல் இயம் அப்படின்னா இன்னிசை கருவி. குயிலுவ மாக்கள் அப்படின்னா இசைக்கருவி வாசிப்பவர்கள். தோரிய மாக்கள் அப்படின்னா ஆடலில் தேர்ந்த மகளிர். வாரம் அப்படின்னா தெய்வ பாடல். ஆம ஆமந்திரிகை அப்படின்னா இடக்கை வாந்தி வாத்தியம். இலை பூங்கோதை அப்படின்னா அரசன் அணிந்துள்ள பச்சை மாலை. களஞ்சு அப்படின்னா ஒரு வகை எடை அளவு. நகை அப்படின்னா சிரிப்பு. இழிவரல் அப்படின்னா சிறுமை. மறுக்கை அப்படின்னா வியப்பு. பெருமிதம் அப்படின்னா பெருமை. வெகுளினா சினம். காய் நெல் அப்படின்னா விளைந்த நெல். மா அப்படின்னா ஒரு வகையான நில அளவை வந்து சொல்லுவாங்க. இது வந்து ஏக்கர் ஏக்கரில் வந்து மூன்றில் ஒரு பங்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? தமித்துனா தனித்து. புக்குனா புகுந்து. யாத்துனா சேர்த்து. நந்தும்னா தலைக்கும். நந்தும் அப்படின்னா தலைக்கும். வரிசைனா முறைமை. வரிசைனா முறைமை.
கல்னா ஒளிக்குறிப்பு, பரிவுனா அன்பு, தபன்னா கெட, பிண்டம் அப்படின்னா வசி, நச்சின் அப்படின்னா விரும்பினால், உன்னளிர்னா எண்ணாதீர்கள், பிணித்தன்மை அப்படின்னா கட்டியமை, நீச அப்படின்னா இழிந்த, நேசம் அன்பு, வலியதை அப்படின்னா உறுதியை உறுதியை, பாதகர் அப்படின்னா கொடியவர், புளிப்புரை அப்படின்னா இகழ்ச்சியுரை, ஏதமில் அப்படின்னா குற்றம் குற்றமில்லாமல், ஊன்றனா அழுந்த, மாற்றம்னா சொல், நுவன்றிலர் அப்படின்னா கூறவில்லை, ஆக்கினை அப்படின்னா தண்டனை, நிர்ணயம் அப்படின்னா உறுதி, ஊவல் அப்படின்னா சாரி கூவல் அப்படின்னா கிணறு, ஒன்றுமோ ஒன்றுமோ அப்படின்னா முடியுமோ, ஊததி அப்படின்னா கடல், ஒடுக்க அடக்க, களைந்து அப்படின்னா கழற்றி, திகழ அப்படின்னா விளங்க, சேர்த்தில சேர்த்தினர் அப்படின்னா உடுத்தினர், சிரத்து அப்படின்னா தலையில், பெய்தனர் அப்படின்னா வைத்து அழுத்தினர், வை கை கைதுரும் அப்படின்னா கையில் கொடுத்திருந்த, கண்டகர் அப்படின்னா கொடியவர்கள், வெய்துர அப்படின்னா வலிமை மிக, வைதனர் திட்டினர், மரங்கொள் அப்படின்னா முரட்டுத்தன்மை உள்ளவர், கீண்டு அப்படின்னா பிளந்து, கீண்டு அப்படின்னா பிளந்து, வாதிரி வாரிதி அப்படின்னா கடல், சுவராதது அப்படின்னா வற்றாதது, வல்லானைனா வலிமை வாய்ந்தவரை, நிந்தை அப்படின்னா பழி, பொல்லாங்குனா கெடுதல் தீமை, வளமலை அப்படின்னா வளமான மலை, மலைநாடு மலை மலைநாடுகளை வந்து அப்படி சொல்லலாம். தற்போதைய பழனியை வந்து வளமலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கவான் அப்படின்னா வலை மலைப்பக்கம், கலிங்கம்னா ஆடை, சுரும்பு அப்படின்னா வண்டு, நாகம்னா சுரப்புன்னை, பிறங்கு அப்படின்னா விளங்கும், பரம்புனா பரம்பு மலை, கரங்கும்னா ஒலிக்கும், வாளுலை அப்படின்னா வன்மையான தலையாட்டம், மருள அப்படின்னா வியக்க, நிழல்னா ஒளி வீச, நீலம்னா நீலமணி, அலமர் செல்வன் ஆலமர் செல்வன் அப்படின்னா திருமல் சிவபெருமான். ஸோ இறைவனை தான் வந்து ஆலமர் செல்வன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சிவபெருமானை. அமர்ந்தனன் அப்படின்னா விரும்பினான். சா வா சாவல் சாவம் அப்படின்னா வில், மால்வரைனா பெரிய மலை, கரிய மலையுமாம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். கரவாதுன்னா மறக்காது, துஞ்சுன்னா தங்கு, நலிசினை அப்படின்னா செறிந்த கிளை, போது அப்படின்னா மலர், குறும்பாறை அப்படின்னா சிறு குன்று, கொடியர் அப்படின்னா கூத்தர், மலைதல் அப்படின்னா போரிடல், உரல் அப்படின்னா செறிவு, நுகம் அப்படின்னா பாரம். ஸோ அவ்வளோதான், இதோட முடிஞ்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ வந்து வந்து ஒரு பொருள் பல சொற்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம பார்த்திங்க அப்படின்னாக்கா லெவன்த்து டென்த்து வந்து முடிச்சாச்சு, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் வீடியோ பார்த்து அப்படியே நோட்ஸ் எடுங்க. இன்னும் டைம் இருக்குது, சரிங்களா? டைம் இல்லைனா கூட பரவாயில்ல, டைம் இருக்குது. நீங்கள் ஒரு டைம் நோட்ஸ் எடுத்துட்டிங்கன்னா போதும். ஸோ நம்ம எவ்வளோ நாள் படிக்க போகிறோமோ அந்த ஒரு ரீசனுக்காக எடுங்க. நம்ம வந்து உடனே வந்து வேலைக்கு போயிடணும் அப்படின்னு மைண்ட் செட்லையும் படிக்க வேணாம், ரொம்ப நாள் படிக்கணும் அப்படின்னு மைண்ட் செட்லையும் படிக்க வேணாம். ஆனால் நம்ம நோட்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம அடிக்கடி ரிப்பீட்டடாக வந்து நம்ம ரிவைஸ் பண்ணும்போது மைண்டில் வந்துட்டு ஸ்டோர் ஆகும், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தோன்னா ஒரு லைக் கொடுங்க. ஸோ உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தது, இதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்ததுனாலும் நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். Thank you for வாட்சிங்.